அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சுக்கிரவார அமாவாசை 5/7/2024. இந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான கல்லுப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் நேற்றிலிருந்தே நிறைய பதிவுகள் இந்த சுக்கிரவார அமாவாசையில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் தனித்தனியாக உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்முடைய குடும்பம் சகல ஐஸ்வர்யத்தோடு விளங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அடியோடு தீரணும், வறுமை கஷ்டம் அப்படிங்கிறது எதுவுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமியின் அம்சமாக இந்த கல்லுப்பை பயன்படுத்தி மூன்று முக்கிய வழிபாடுகள் செய்ய போகிறோம். இந்த வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து அவசியம் நாளை நீங்கள் எல்லாருமே செய்யணும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. அனைத்து மதத்தினரும் இதை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பட் ஆனால் இதை செய்வதற்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அது மட்டும்தான் ஒரே ஒரு கண்டிஷன். மாதவிடாய் காலத்திலேயோ தீட்டு காலத்திலேயோ பிறப்பு இறப்பு தீட்டு இதை மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அதை மாதிரி நாளைக்கு எக்காரணத்தை கொண்டும் அசைவம் அப்படிங்கிறத சாப்பிடாதீங்க. அது பெரிய பாவத்துக்கு நம்மளை ஆளாக்கும். அமாவாசை என்று அசைவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாவத்திற்கு சமம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய 5 அகல் அல்லது 5 நியூஸ் பேப்பர் அல்லது 5 பிளாஸ்டிக் கப் அல்லது பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பை வந்து நீங்கள் வையுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக இப்படி நிரப்பி இதை வந்து 5 இடங்களில் நீங்கள் வைக்கணும். என்னென்ன 5 இடங்களில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலில் 1, உங்களுடைய ஹாலில் 1, உங்களுடைய பெட்ரூமில் 1, பாத்ரூமில் 1, கிச்சனில் 1. இப்போ டியூப்ளக்ஸ் ஹவுஸு எங்களுக்கு வீட்டில் 2-3 பெட்ரூம் இருக்குது, 2-3 பாத்ரூம் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கையை வந்து அதிகமாக்கி கொள்ளலாம். இதை மட்டும் நீங்கள் வையுங்க. இதை வச்சுட்டு மறுநாள் காலையில், சனிக்கிழமை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. தூங்கி எழுந்திரிச்சதும் இதை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுடலாம். செடிகளுக்கு ஊற்றாதீங்க. கிச்சன் சிங்கில் வாஷ் பேசின், பாத்ரூமு அங்கே வந்து நீங்கள் கரைச்சி விட்டுடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசையும் நமக்கு வந்து ஒரு புதிய வாய்ப்பை தருகிறது. அந்த நாளில் நம்மளும் சுத்தமாகணும், நம்ம வீடும் சுத்தமாகணும். அதனால தான் சுற்றி போடுறதெல்லாம் அமாவாசையில் செய்வாங்க. பித்ருவோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் தவறாமல் இந்த 5 இடங்களில் நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம். பேப்பரு, பிளாஸ்டிக்கு, எந்த கண்டெய்னரில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் 5 இடங்கள், முக்கியமான இந்த 5 இடங்களில் வைக்கணும். பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது எப்பொழுதுமே சுத்தமாக தான் இருக்கும். அதனால் பூஜை அறையில் வைக்க வேண்டாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த உப்பு மூட்டை வழிபாடு. இந்த உப்பு மூட்டை வழிபாடு செய்து பயன் பெற்றவர்கள் ஏராளமான நபர்கள்ங்க. வெற்றிலை தீபம் செய்து எப்படி வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சார்களோ அதே மாதிரியே இந்த உப்பு மூட்டை வழிபாடு செஞ்சு நிறைய பேர் தங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து அடகுல வச்ச தங்க நகை திரும்பவும் எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் இது எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் நான் முதல் முறை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி உப்பு மட்டும் வச்சுட்டு வசம்பு மற்றும் இந்த நாணயம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ரெண்டுத்தையும் அவசியம் நீங்கள் வைக்கணும். பவுன் மற்றும் வெள்ளி பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் இது கூட வைங்க. இல்லைங்க எங்களுக்கு பவுன் வெள்ளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை மாதிரி பிரியாணி இலையில பணம் தங்கம் அப்படிங்கிறத எழுதி இதோட வச்சிடுங்க. நீங்கள் இந்த காசு உலோகத்தை வந்து நீங்கள் உப்போட வைக்கும் பொழுது அது வந்து அரிச்சிடும், உலோகத்தை பச்சை நிறமாக மாறிடும். அதனால் நீங்கள் இதை எல்லாத்தையுமே இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில், ஒரு சின்ன கவரில் போட்டு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது உத்தமமானது. இதை வந்து நிலைவாசலுக்கு வெளியில தான் நீங்கள் கட்டணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் வந்து பாதுகாப்பு அவ்வளோவா இல்லை, நாங்கள் தங்கம் வெளியெலாம் நிலைவாசலுக்கு வெளியில் கட்ட முடியாது அப்படிங்கிறவங்க உள்புறமும் நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் வெளியில் மற்றவர்கள் கண்படும் பார்வையில் இந்த உப்பு மூட்டை இருப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. இதை எந்த நேரத்தில் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்த பிறகு தான் இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யணும். அதனால் நீங்கள் வந்து முன்னோர் வழிபாடு நான் காலையிலே முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் உடனுக்குடன் இதை செய்யலாம். இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு எந்தவித குறிப்பிட்ட நேரமும் இதற்கு கிடையாது. இரவு 12 மணி வரை உங்களுக்கு திதி இருக்குது. அதனால் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யுங்க, அதுக்கப்புறமா இதை செய்யுங்க. முன்னோர் வழிபாடுனா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. நீங்கள் காகத்திற்கு சாதம் வைங்க, சமைத்த சாதத்தை புதுசாக காகத்திற்கு ஒரு வாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. அது செஞ்சிங்கனாலே அந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிடும். நம்ம சொன்ன மாதிரி நாளை காலை நிலைவாசலில் ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் இனிப்பும் வைங்க, அதுவே போதுமானது உங்களுக்கு. ஸோ அது முடிஞ்சதும் இதை வந்து கட்டிடுங்க. கட்டுறதுக்கு முன்னாடி இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு மூட்டைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசலில் கட்டணும். ஏற்கனவே நாங்கள் கட்டி இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த பழைய உப்பை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு கைப்பிடி உப்பை இதில் வைக்கணும். மற்ற பொருட்கள் அப்படியே இருக்கலாம். இந்த துணியை மட்டும் ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு புதுதாக நீங்கள் கட்டணும். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள். ஒரு 6 மாதம் 6 அமாவாசை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், அவ்வளவு நல்ல பலன்கள், நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாளைக்கு வந்து எலுமிச்சை பழத்தில் கட் பண்ணி உப்பு வச்சு திருஷ்டி கழிப்பாங்க, அது சில பேர் செய்வாங்க. லெமன் ஒன்றத்தை எடுத்துக்கிட்டு அதை வந்து இன்கம்ப்ளீட்டாக 4 பீசஸாக கட் பண்ணுவாங்க. கீழே வந்து ஒன்றா இருக்கும். அதற்கு நடுவுலலாம் வந்து உப்புலாம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு மேலே கற்பூரம் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கிழக்கு முகமாக அமர வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க திருஷ்டி சுற்றுவாங்க. ஆனால் இப்போ வந்து யாரும் பெரியவங்க நம்ம வீட்டில் இல்லாததுனால நம்ம வந்து இதை மாதிரி ஒரு கல்லுப்பு கொஞ்சம் கையில் எடுத்து யார் வந்து வீட்டுக்கு மூத்தவங்களோ, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மற்ற கணவர் பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சு சுற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர்லேயோ அல்லது ஒரு சொம்பு தண்ணீர்லேயோ போடலாம். அவங்களையும் தங்களை தாங்களே சுற்றிக்கலாம். அதை மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீர் இரவு முழுவதும் அப்படியே இருக்கலாம். காலையில் எழுந்திரிச்சதும் அதை வந்து கிச்சன் சிங்கில் வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஆக இந்த கல்லுப்பு இல்லாமல் அமாவாசை அப்படிங்கிறது நிறைவு பெறாது. ஆகையால் இந்த வெள்ளிக்கிழமை எப்படியும் காலையில் புது பாக்கெட்டு கல்லுப்பை வாங்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதனால் நாளைக்கு ஒரு புது பாக்கெட் வாங்கி இவ்வளவு விஷயங்கள் நம்ம கல்லுப்பில் செய்ய வேண்டியது இருக்குது. இதை எல்லாத்தையும் நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் மட்டும் செஞ்சுட்டு நல்ல பலன் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாதீங்க. தொடர்ந்து 6 மாதம்லேருந்து ஒரு வருடம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒரு பலன் உங்களுக்கு தெரியாமலே உங்களை வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.